தமிழச்சி வள்ளி கும்மி திருமதி தாரணி அவர்களை மதிப்பிற்குரிய திரு ரஞ்சித் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
தமிழச்சியின் துணை ஆசிரியர் புஷ்பராஜ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. சின்னமலை வம்சம் பைரங்குல செல்வன். தமிழச்சி ஆசிரியர் தாரணி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியும் லவ் you மாமா. ரொம்ப எனக்கு நான் பேசவே வரலங்க. இந்த வருஷம் வந்து சீஃப் கெஸ்டில் என் பேரை போட்டதே எனக்கு பிடிக்கல. முதல்ல இந்த விழா குழுவை நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். ஒரு தடவை வந்தால் சீஃப் கெஸ்ட்டு, வருஷம் வருஷம் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இருந்தால் அதுக்கு கரெக்டா. இப்போ நான் வந்து சொந்தக்காரன். இப்போ நான் உங்களை மாதிரி நானும் உங்கள் சொந்தக்காரன். உண்மையாலுமே நான் அங்கே வந்து இருந்து உங்கள் கூட இருக்குன்னு தான் எனக்கு மனசெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஸோ ஹாப்பிடா கண்ணா நீங்கள் வந்திருந்தது. ஏன்னா இன்னைக்கு மஞ்சுநாதன் சொன்ன மாதிரி இந்த காசு பணம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எந்த பாகுபாடும் இல்லாமல், அதுவும் குறிப்பாக தாய்மார்கள், பெண்கள், நீங்கள் வீட்டில் இன்றைக்கி எத்தனையோ விசேஷமெல்லாம் விட்டுட்டு கூட இந்த நிகழ்வுக்கு எல்லாரும் இது நம்ம குடும்ப விசேஷம், நாமெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நீங்கள் அவ்வளோ பேர் இன்றைக்கி வந்தது உண்மையாக மனமாற நன்றியும் வாழ்த்துக்களும் சாமி. ஏன்னா ஒரு குரூப்பில் எல்லாரும் பாராட்டி பேசுவாங்க, பத்தாயிரம் பேர் குரூப்பு, இருபதாயிரம் பேர் குரூப்பு அப்படின்லாம் பேசுவாங்க. சில பேர் இது பொழுதை போக்குறதுக்காக ஒரு குழுவுக்கு வருவாங்க, சில பேர் பொழுதை ஆக்கிறதுக்காக வருவாங்க, சில பேர் நல்ல உறவுகளுக்காக வருவாங்க, சில பேர் மனசில் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தால் கூட எதையோ இங்கே ஒரு பாதுகாப்புக்காக வருவாங்க. அப்படி இந்த குழுமத்தை ஏதோ பொழுதுபோக்காக இல்லாமல் இது நம்ம வாழ்க்கையில் நம்ம குடும்பம் நினச்சி வந்திருக்கிறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
ஏன்னா இது ரொம்ப முக்கியமாக படுது. இன்னைக்கு முகநூலே திறக்க முடியல. இன்னைக்கு ஃபேஸ்புக்கு திறந்தாவே குழு இருக்கிற எல்லாருமே ஏதோ சொந்தமாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற மாதிரி ஒரு ஹெட்வெயிட். அதெல்லாம் இல்லாத ஒரே ஒரு குழு நமது கொங்கு தீரன் சாம்ராஜ்யம். அது எனக்கு ரொம்ப பதிவே திறந்து பார்க்க முடியல. எல்லா குழுக்களுக்கும் அடையாளமாக ஒரு வார்த்தை போட்டிருக்கிறாங்க. என்ன வார்த்தை போடுறாங்கன்னா, இது நம் இனத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு குழு, இதில் நமக்கு பாதுகாப்பு இருக்கோ, நம்ம யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது, கலாச்சாரத்தை மீட்டெடுப்போம், பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு அந்த தலைப்பு இருக்கு. ஆனால் நடக்கக்கூடிய விவாதமெல்லாம் நம்ம கூட இருக்கிற ஒரு அக்காவையோ தங்கையோ, நம்ம கூட இருக்கிற ஒரு மாமனையோ மச்சானையோ ஒரு வன்மையாக தகாத வார்த்தைகளில் தினந்தோறும் நிறைய பதிவுகள் பார்த்துக்கிட்டே இருக்க தோணுது. அதுக்குள்ள இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்கெல்லாம் நடுவில் உண்மையாகவே எனக்கு இந்த மூணு நாள் வந்து கேரளாவில் ஷூட்டிங்கு. ஆக்சுவலாக நான் முந்தா நேற்று தூங்குனது, ரெண்டு நாளாக தூங்கலை. ஏன்னா இன்றைக்கும் நாளைக்கும் ஷூட்டிங் வச்சுருந்தாங்க. அப்போ நான் டைரக்டர் கேட்டேன், நான் இந்த மாதிரி என்னுடைய ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போகணும், அதனால் ஷூட்டிங்கை முன்னாடியே முடிச்சிருங்கன்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணார்னா, ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, நைட்டெல்லாம் வச்சு விடிய விடிய அப்படி ரெண்டு நாள் எடுத்துட்டோம்னா உங்களை ரெண்டு நாள் நான் ஃப்ரீ பண்ணிடுறேன்னாரு. அதனால் முந்தா நாள் நைட்லேருந்து இன்றைக்கி காலையில் ஆறு மணி வரைக்கும், சாரி நேற்று ட்ராவலிங்கு, நேற்று நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் வந்து படப்பிடிப்பில் இருந்தேன். அதாவது தூங்கலை. எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. காசு வாங்கிட்டு விழாக்கு போகிற எத்தனையோ நடிகர்களுக்கு மத்தியில் என் குடும்பத்துக்காக மனசார நான் வந்து பங்களிக்கிறது எனக்கு சந்தோஷம். அது ஏன்னா அதனால் நான் இது வரைக்கும் ஒரு நகைக்கடை, ஜுவல்லரி ஷாப்பு, அந்த விளம்பரம் இது அதுன்னு மேக்ஸிமம் நான் எதுக்கும் போயிருக்க மாட்டேன். இது நான் எனக்கு வந்து பிடிச்சி வர்றது. முதல் வருஷம் வரும்போது என்னை தெரியாதவங்க பல பேர் யார்